அனைவருக்கும் வணக்கம் வேல்பாரி அத்தியாயம் நாற்பத்தி எட்டு இதை எழுதிய சு வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கு நன்றி வாங்க வாசிக்கலாம் திரையர் கூட்டத்தை வென்று அவர்களை மதுரைக்கு கொண்டு வந்து சேர்த்தான் கருங்கை மதுரை மனவிழா கொண்டாட்டத்தில் மூழ்கி திளைத்து கொண்டிருந்தது யவனர்கள் அளவிட முடியாத பரிசு பொருட்களோடு வந்திருந்தனர் அவர்களை மகிழ்விக்க நூறுகால் மண்டபத்தில் பெரும் நாட்டிய நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது அன்று இரவு முழுவதும் கொண்டாட்டங்கள் தொடர்ந்தன நள்ளிரவுக்குப் பின்தான் வென்றவர்களோடு கோட்டைக்குள் நுழைந்தான் கருங்கைவாணன் மற்றொரு காலத்தில் இது நிகழ்ந்திருந்தால் இவ்வெற்றியே பெரும் கொண்டாட்டமாக மாறியிருந்திருக்கும் ஆனால் மனவிழாவில் நகரமே திளைத்து கொண்டிருக்க இவ்வெற்றி வெளித்தெரியாமல் மூழ்கியது யவனர்கள் இவ்விழாவின் பொருட்டு பாண்டிய நாட்டினை சிறப்பிக்க மீனால் என்ற நாணயத்தை வெளியிட்டனர் மாமன்னர் அளவற்ற மகிழ்ச்சியில் இருந்த அன்றைய நள்ளிரவுதான் கருங்கைவாணன் வந்து சேர்ந்த செய்தி சொல்லப்பட்டது அதிகாலையிலேயே கருங்கைவாணனை அழைத்து ஆறத் தழுவினார் பேரரசர் சூழ்கடல் முதுவனை வியக்க வைக்கும் பரிசு பொருளினை தர வேண்டும் என்ற தனது விருப்பத்தை நிறைவேற்றினான் தளபதி அவனது இச்செயலுக்காக எண்ணற்ற பரிசுகளை அள்ளி வழங்கினார் இப்போரில் துணை நின்ற திதியனுக்கும் மாமன்னர் பரிசுகளை வழங்கினார் பெரும் உற்சாகத்தோடு அன்று மாலையிலிருந்து மணவிழா விருந்தில் பங்கெடுக்க தொடங்கினான் கருங்கைவாணன் திருமண கொண்டாட்டம் எண்ணில் அடங்காத நிகழ்வுகளாக மதுரை எங்கும் நிகழ்ந்து கொண்டிருந்தது வைகை ததும்பி ஓட கரையெங்கும் ஊன்றப்பட்ட எண்ணாயிரம் விளக்குகள் சுடர்விட்டு கொண்டிருந்தன பார்க்கும் கண்கள் பரவசத்தில் திளைத்தன இவ்வுலகின் வியத்தகு நகரமாக மதுரை ஒளி வீசி கொண்டிருந்தது வைகையின் அலைகள் சுடரொளியை ஏந்தியபடி நகர்ந்து கொண்டிருந்தன நதியின் நடுவில் அலங்கரிக்கப்பட்ட ஓடத்தில் பொற்சுவை கொண்டிருந்தாள் கரையின் இருபுறமும் விளக்கொளி மின்ன எண்ணிலடங்காத மக்கள் கூட்டம் திரண்டிருந்தது கரையெங்கும் யாராலும் பிடிக்கப்படாமலேயே இத்தனை ஆயிரம் விளக்குகள் எப்படி நிற்கின்றன என்பதே காண்போருக்கு பெரும் வியப்பாக இருந்தது விளக்கின் கீழ்ப்பகுதி ஈட்டியின் முனைபோல் போல் கூர்முனை கொண்டிருக்க அதனை மண்ணில் குத்தி அதன் மேற்பகுதியில் அழகிய அகல் விரிந்திருக்க அதில் இடப்பட்டிருந்த திரியில் இருந்து சுடர் எரிந்து கொண்டிருந்தது இதன் பெயர் குத்துவிளக்கென்றும் இத்திருமணத்தின் பொருட்டு வைகை கரையில் இதுபோல எண்ணாயிரம் விளக்குகளை ஏற்ற வேண்டியுள்ளதால் அவற்றை பொருத்தமான தன்மையோடு வடிவமையுங்கள் என்றும் பேரரசர் சொன்னதனால் பாண்டிய நாட்டு கலைஞர்கள் இக்குத்து விளக்குகளை வடிவமைத்தனர் ஆற்றங்கரையில் யாரும் தொடாமலேயே ஆளுயரத்துக்கு நின்று ஒளிவீசும் இவ்விளக்குகளை காண்பதே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது வைகையில் பேரலங்காரத்தோடு நகரும் சிற்றோடத்தின் மீதி இருந்து இரு கரைகளையும் பார்த்து கொண்டிருந்தால் பொர்ச்சுவை சற்று பின்தள்ளி அமர்ந்திருந்தால் சுகமதி அன்னகர்கள் இருவர் ஓடத்தை நீர்வழித்து ஓட்டிக் கொண்டிருந்தனர் ஈட்டிகளை தலைகீழாக மண்ணிற்குத்தி அதன் மேற்புறத்தில் அகலமைத்து விளக்காக்கி இருக்கிறார்கள் அதனால்தான் யாரும் பிடிக்காமலேயே நின்று ஒளி வீசுகின்றன என்று புதுமையான குத்து பற்றி சொன்னாள் சுகமதி வழக்கம் போல் சற்றே அசட்டையான குரலில் பொற்சுவை சொன்னாள் இத்திருமணத்தில் எத்தனை நிகழ்வுகள் தலைகீழாக இருக்கின்றன பார்த்தாயா தாக்குதலுக்கு உள்ளாதல் சுகமதிக்கு புதிதன்று ஆனாலும் இம்முறை அதனை எதிர்கொள்வது என முடிவெடுத்தாள் மனநால் நெருங்கிக் கொண்டிருக்கிறது இன்னும் கடந்த காலத்திலேயே மூழ்கி இருப்பது பொருத்தமல்ல என்று பட்டது தலைகீழாக மண்ணில் புதைந்ததைப் பற்றியே ஏன் நினைவை செலுத்த வேண்டும் புதிதாய் ஒளி வீசும் எண்ணற்ற சுடர்களும் நமது கண்களுக்கு தெரியத்தானே செய்கின்றன சற்றே மெல்லிய குரலில் ஆனால் உறுதியோடு சொன்னாள் சுகமதி மறுமொழி எதுவும் இல்லை முதன்முறை பொற்சுவை அமைதியானால் ஓடம் நகர்ந்து கொண்டே இருந்தது பேச்சொலி எதுவும் இல்லை சிறிது நேரம் கழித்து சுகமதி அன்னகர்களை பார்த்து சொன்னால் ஓடத்தை படித்துறைக்கு கொண்டு செல்லுங்கள் மலரணியும் சடங்கிற்கு செல்ல வேண்டும் அன்னகர்கள் ஓடத்தை கரை நோக்கி திருப்பினர் பொற்சுவை எதுவும் பேசாமல் இருந்தால் சுகமதியின் மனதுக்குள் அச்சம் வளரத் தொடங்கியது ஓடம் கரை நோக்கிப் போய்க்கொண்டிருந்தது பொற்சுவையின் அமைதியை பொறுக்க முடியாமல் சுகமதி சொன்னாள் மலரணியின் சடங்கிற்கு பொழுதாகிவிட்டது நாம் அலங்காரம் முடித்து அவைக்கு சென்றாக வேண்டும் பேரரசரும் இளவரசரும் வந்துவிடுவார்கள் அதனால் தான் சொன்னேன் என்றாள் வைகையின் மெல்லிய அலைகளை பார்த்தபடியே பொற்சுவை சொன்னாள் எனது ஓடம் எப்பொழுதோ திருப்பப்பட்டுவிட்டது சுகமதி இப்பொழுது உனது பங்கிற்கு நீயும் திருப்புகிறாய் அவ்வளவுதான் பேரரசரின் தனி மாளிகையில் நடந்த உரையாடல் பெருங்கலக்கத்தையே உருவாக்கியது தேவாங்கு விலங்கை கைப்பற்ற போத்தொடுக்கலாம் என்று கருங்கைவாணனும் இளவரசரும் சொன்ன கருத்தை மயூர்கிலார் ஒரு மதையானையின் கதையை சொல்லி தகர்த்து விட்டார் என்ன செய்வதென்று தெரியாத நிலையில் மாமன்னர் எழுந்து மலரணியின் சடங்கிற்கு வந்துவிட்டார் இளவரசனும் சூழ்கடல் முதுவனும் அதற்கு முன்பே விரைந்து வந்தனர் எல்லோரின் ஓடங்களும் திசை மாறித்தான் சடங்கு நடக்கும் அவைக்கு வந்து சேர்ந்தன என்ன செய்யலாம் என்பது குறித்து தீவிரமாக சிந்தித்தான் கருங்கைவானன் நாம் படையெடுத்து செல்வதை பேரரசர் அனுமதிக்கப் போவதில்லை வேறு என்னதான் வழி எப்படியாவது தேவாங்கு விலங்கை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் திரையர் போன்ற மாவீரர்களையே வென்று கொண்டுவர முடிந்த நம்மால் இதனை செய்ய முடியாதா என்று எண்ணிய கணத்தில்தான் இச்சிந்தனை தோன்றியது தோன்றிய கணத்திலேயே முடிவு செய்தான் திரையர்களே இதற்கு பொருத்தமானவர்கள் மலரணியின் சடங்கு முடித்து பள்ளியறைக்கு திரும்பிக் கொண்டிருந்த பேரரசரை காண காத்திருந்தான் கருங்கைவாணன் இரவு நெடுநேரமாகி இருந்தது இப்பொழுதே சொல்ல வேண்டிய அளவுக்கு என்ன முக்கிய செய்தி என கேட்ட பேரரசரிடம் விளக்கிச் சொன்னான் கருங்கைவாணன் சமவெளி மனிதர்கள் யாராக இருந்தாலும் காட்டுக்குள் ஊடறுத்து உள்நுழைய முடியாது பெரும் வீரன் கூட காட்டின் சிறு பூச்சிக்கடிக்கு எளிதில் பலியாவான் பாதையற்ற பாதைகளை கொண்ட மலை தொடர்களை தாண்டி செல்ல காடு பற்றிய அளவற்ற அறிவும் இயல்பிலேயே அதற்கான உடல்வாகும் வாழ்வெல்லாம் காட்டில் உடல் வளர்த்த மனிதனாகவும் இருத்தல் வேண்டும் மலை மக்கள் எல்லோரையும் கூட இதில் ஈடுபடுத்திவிட முடியாது பாரியின் ஆற்றலும் பரம்பு மக்களின் வீரமும் யாவரும் அறிந்தது அவற்றை எதிர்கொண்டு மீண்டு வர வேண்டுமென்றால் அவர்களை விட பெரும் வீரர்களால் தான் முடியும் அதற்கு இம்மண்ணில் பொருத்தமானவர்கள் தெரியர்கள் மட்டுமே எனவே அவர்களை இதில் ஈடுபடுத்தலாம் என்று சொல்லி அதற்கான திட்டத்தையும் சொன்னான் கருங்கைவாணன் கடந்த ஒரு வாரத்திற்கும் மேலாக தேவாங்கை கொண்டுவர வர அரசவையில் எண்ணற்ற வழிமுறைகள் சொல்லப்பட்டன. அதில் ஒன்று கூட பொருத்தமானதாக பேரரசருக்கு படவில்லை பரம்பின் தன்மையும் பாரியின் ஆற்றலும் அறியாமல் இவர்கள் பேசுகின்றனர் என்றே அவருக்குத் தோன்றியது மாற்று வழியை கண்டறிய முடியாத மனநிலையோடு மலரணியும் சடங்கிற்கு சென்ற பேரரசர் அன்றிரவே இவ்வளவு சிறப்பானது ஒரு வழி கண்டறியப்படும் என்று சிறிதும் எதிர்பார்க்கவில்லை இன்று அரசவையில் நடந்த முக்கியமான உரையாடலால் வைகை கரையில் எண்ணாயிரம் குத்துவிளக்குகள் ஏற்றப்பட்ட காட்சியை காண முடியாமல் போய்விட்டதே என்று மனம் மிகுந்த கவலை கொண்டிருந்தது ஆனால் உனது ஆலோசனை அளவற்ற மகிழ்வோடு என்னை பள்ளியறைக்கு அனுப்புகிறது என சொல்லி கருங்கை வாணனை பாராட்டி அனுப்பி வைத்தார் பேரரசர் இரவோடு இரவாக சிறை கொட்டடிக்குள் நுழைந்தான் கருங்கை வாணன் இரும்பு கம்பிகளால் பிணைக்கப்பட்ட காலம்பனிடம் பேசத் தொடங்கினான் சென்ற போரில் திதியன் ஆற்றிய பணியை இப்பொழுது காலம்பனுக்கு வழங்குவதுதான் அவனது திட்டம் ஆனால் அது அவ்வளவு எளிதானதன்று கடற்பயணத்துக்கு வலிமை மிகுந்த அடிமைகள் தேவை என்பதற்காகத்தான் உங்களை சிறைபிடித்தோம் ஆனால் எதிர்பாராத காரணத்தால் நாங்களே உங்களுக்கு உதவி செய்யும் நிலை ஏற்பட்டுள்ளது என்று பேச்சை தொடங்கினான் கருங்கைவாணன் சுற்றி கவச வீரர்கள் நின்றிருந்தாலும் இக்கணம் கூட அவனை கொன்றுவிட காலம்பனால் முடியும் ஆனால் தன் குலம் முழுவதும் சிறைப்பட்டிருப்பதால் அமைதி காப்பதே முறை என்று எண்ணிக்கொண்டிருந்தான் கருங்கைவாணன் என்ன சொன்னான் என்பது அவனது காதிலே விழவில்லை வெறியேறி கிடக்கும் ஒருவனிடம் ஆசையை தூண்டுவது எளிதல்ல தனது குலமும் குடியும் சூறையாடப்பட்டிருக்கும் நிலையில் அவனை ஆற்றுப்படுத்த யாராலும் இயலாது அரச வாழ்வை அனுபவித்தவனின் மனம் ஆசையின் வழியே சிந்தித்து பழகியிருக்கும் தனக்கான உடைமையை பொன்னை பொருளை சேர்த்து சிறப்பாக வாழ நினைக்கும் குடிகளுக்கு இவ்வாசைகள் எண்ணற்றனவாக இருக்கின்றன ஆனால் மலைமக்களின் கனவில் இவை எவையும் இடம் பெறுவதில்லை திதீனைப் போல காலம்பனை விலை பேசிவிட முடியாது என்பதை பல முயற்சிகளுக்கு பின்னால்தான் அவர்கள் உணர்ந்தனர் பரம்பின் மக்கள் திரையர்களோடு இரத்த உறவு கொண்டவர்கள் அவர்களுக்கு எதிரான எந்த ஒரு சிறு செயலையும் செய்வதை விட தாம் மரணிப்பதே மேல் என்பதில் அவர்கள் உறுதியாக இருந்தனர் குல சமூகத்தில் முன்னோர்களின் வாக்கிற்கு இருக்கும் இடத்தை சமவெளி மனிதர்களால் எளிதில் புரிந்து முடியாது தம் கூட்டம் முழுமையும் அழிந்தாலும் குலத்தின் நம்பிக்கைக்கு தீங்கிழைக்க மாட்டோம் என்பதில் அவர்கள் உறுதியாக இருந்தனர் என்ன செய்யலாம் என்று சிந்தித்த கருங்கைவாணனுக்கு இணையற்ற பெரும் வீரனான காலம்பன் அவனாக வந்து கைதான அந்த கணம் நினைவுக்கு வந்தது மூன்று குழந்தைகளை வைத்து அதனை திதிய செய்ய முடிந்ததை மொத்த கூட்டத்தையும் வைத்து நாம் செய்தால் என்ன என்று தோன்றியது கருங்கைவாணன் உறுதியான குரலில் தனது திட்டத்தை அறிவித்தான் எமது பேரரசுக்கு இப்பொழுது தேவாங்கு விலங்கு மிகவும் தேவை உங்களில் எத்தனை பேர் போக வேண்டும் என்று சொல்லுங்கள் அவர்களை அனுப்புகிறோம் நாங்கள் விரும்பியபடி அவற்றை நீங்கள் கொண்டு வந்துவிட்டால் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் விடுவிக்க பேரரசர் இசைவு தெரிவித்துள்ளார் இப்பணியை செய்ய மறுத்தால் ஆண்கள் எல்லோரும் கப்பலில் அடிமைகளாக செல்ல தொடங்குவீர்கள் ஆனால் மற்றவர்கள் என்னாவார்கள் என்று தெரியாது ஓர் உத்தரவில் எல்லாம் முடிந்துவிடும் நாளை காலைக்குள் முடிவினை சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றான் கருங்கைவாணன் கூட்டத்தில் இருந்த எல்லோருக்கும் இச்செய்தி சொல்லப்பட்டது காலம்பன் கடைசி வரை மறுத்தான் ஆனால் திரையர் குலக்கிழவன் சொன்னான் உயிர் ஒரு பொருட்டல்ல ஆனால் கருங்கைவாணனை கொல்லும் ஒரு வாய்ப்புக்காக அதனை பயன்படுத்தினால் எவ்வளவு பொருளுள்ளதாக மாறும் இவ்வினா காலம்மனுக்கு புதிய திசை காட்டத் தொடங்கியது கிழவன் மேலும் சொன்னான் பரம்பின் மக்களை பிடித்து வர சொல்லவில்லை அவ்விலங்கைத்தான் கொண்டு வர சொல்லுகிறார்கள் நம் கூட்டமே அதனால் உயிர் வாழும் என்றால் அதனை துணிந்து செய்யலாம் நம் மூதாதையர்களே அதற்கு துணை நிற்பார்கள் நம்மிடத்தில் வைத்து நம்மை சிறைபிடித்த அவர்களே அவர்களின் இடத்தில் வைத்து நம்மை விடுவிக்கும் சூழல் வந்துள்ளது இதனை முதலில் பயன்படுத்துவோம் நாளை இதுவும் மாறும் கிழவனின் சொல் இரவு முழுவதும் காலம்பனின் காதுகளுக்குள் ஒழித்து இருந்தது மறுநாள் காலை காலம்பன் உள்ளிட்ட முப்பது பேரை பிணைத்திருந்த கூர்முனை இரும்புச்சங்கிலி கலற்றப்பட்டது காலம்பன் நடந்ததை சொல்லிக்கொண்டிருந்த பொழுதே பாரியின் கால்கள் நடுங்கத் தொடங்கின அவனது சொற்கள் உள்ளெலும்புகளை நொறுக்கி கொண்டிருந்தன அவர்கள் திரையர் கூட்டத்தை சேர்ந்தவர்கள் என்பதை உணர்ந்த கணம் பாரியின் மூச்சு காற்று உறைந்தது காலம்பனின் பாறை போன்ற தாக்குதலை எதிர்கொண்ட பாரியால் முணங்கியபடி சொல்லும் அவனது சொற்களை எதிர்கொள்ள முடியவில்லை துயரத்தின் கொடூரத்தை செவியினில் வாங்க முடியாத பாரி ஐயோ என வெடித்து சிதறினான் என் மூதாதையர்களையா கொன்றளித்தேன் பெரியாத்தா தூதுவையின் பிள்ளைகளையா மாய்த்தேன் பாரியின் குரல் வளையத்திலிருந்து பீரிடும் சொற்கள் அவனை சரித்து மண்ணில் வீழ்த்தின அதனையும் மீறி பீரிட்டது காலம்பனின் கதறல் நாங்கள்தான் தவறளித்தோம் எம் குலம் காக்கும் எண்ணத்துக்காக தெரிந்தே தவறளித்தோம் சூழிவேலின் குலத்தை கொண்டளித்த கொடியவன் நான் இனியும் நான் உயிரோடு இருக்கக்கூடாது என சொல்லிக்கொண்டே இடுப்பில் இருந்த குத்துக்கோளை உருவி தனது கழுத்தில் செருகத் துணிந்தான் காலம்பன் கனநேரத்தில் பாய்ந்து தடுத்தான் தேக்கன் இடக்கை ஒடிந்து கட்டுப்போடப்பட்ட நிலையில் ஒரு கை கொண்டு காலம்பனை தேக்கன் தடுத்த பொழுது அவனது முகத்தை நேர்கொண்டு பார்க்க முடியாமல் காலில் விழுந்து மன்றாடினான் காலம்பன் நீங்கள் எங்களின் தாயாதிகள் உங்களை கொன்று குவித்த கொலைக்காரர்கள் நாங்கள் சொல்லிக் கதரும் அவனது கையை கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை யாராலும் எதுவும் செய்ய முடியவில்லை சூழலின் அவலம் தாங்க முடியாததாக இருந்தது நெஞ்சு வெடிப்பதைப் போல கதரும் பாரியின் கதறலை பரம்பு முதன்முறையாக கேட்டது காலம்பனை தனது மார்போடு அணைத்து பிடித்த தேக்கன் பாரியை பார்த்து கைக்குவித்து வேண்டினான் கதராதே நீ பரம்பின் தலைவன் உனது கண்ணீரை இம்மண் அறியக்கூடாது கதராதே பாரி சொல்லிக் கதறி நான் தேக்கன் பாரியால் தாங்கி கொள்ள முடியவில்லை நம்மால் எப்படி கண்டறிய முடியாமற் போனது ஓடுவது நம் மாந்தர்கள் என்று நாம் எப்படி அறியாமற் போனோம் எல்லா குளங்களையும் விடாமர் காத்த நாம் நம் குலத்தை நமது மண்ணில் வைத்தே அழிக்க துணிந்து விட்டோமே என்று அவன் கதறிய பொழுது இல்லை பாரி இல்லை நாங்கள் உம் குலத்தவர் அல்லர் அச்சொல்லிற்கான தகுதியை இழந்துவிட்டோம் எம்மை விடு நாங்கள் செய்த இலிச்செயலுக்கு அதுதான் கைமாறு சொற்களின் வழியே சாவின் கதவினை வெறி கொண்டு முட்டினான் காலம்பன் எந்த கையை கொண்டு காலம்பன் தனது காலடியை பற்றி வணங்கினானோ அந்த கையை ஏந்தி தனது முகத்தில் அரைந்து கொண்டு துடித்தான் பாரி மூதாதை தூதுவை எம்மை மன்னிப்பாளா என்று கதரும் பாரியின் குரல் கேட்டு தீக்கண் நிலை குலைந்து மண்ணீர் சரிந்தான் தம் குலத்தை காக்க பாரியனும் மாமனிதனையே கொல்லத் துணிந்தேனே என சொல்லி முகத்தில் அரைந்து கொண்டு துடித்தான் காலம்பன் இனையற்ற வீரர்கள் இருவர் உதிர்க்கும் கண்ணீர் தாங்கிக் கொள்ள முடியாததாக இருந்தது வேட்டூர் பழையனும் வந்து சேர்ந்தான் அவளத்தை கண்கொண்டு பார்க்க முடியவில்லை யாராலும் ஆற்றுப்படுத்த முடியாத சூழல் நிலவியது உணர்வின் பேரலையால் கிளிப்பட்டு கொண்டிருந்தனர் அனைவரும் நிலைமையை மாற்ற வேண்டும் என்று சிந்தித்த கணத்தில் பெரும் குரலெடுத்து கத்தினான் பழையன் பாரி அழுவதற்கு பொழுதில்லை வீழ்ந்தவர்களை காப்பாற்ற வேண்டும் அடுத்து செய்ய வேண்டியதை பற்றி சிந்திப்பாயாக ஒற்றை சொல்கொண்டு புரட்டி புரட்டினான் பழையன் மனித மனத்தை இயக்கும் விசையை அறிதலே கலையின் உச்சம் சிக்கலுக்குள் தன்வையப்பட்டுவிட்ட தேக்கனால் அதனை செய்ய முடியவில்லை நிலைமையை பழையன் கையில் எடுத்து கொண்டான் அவனது சொற்கேட்ட கணம் பாரியின் கதறல் உருமாறத் தொடங்கியது ஒருவரையும் சாகவிடக்கூடாது நம்மால் வீழ்த்தப்பட்ட திரையிற்குள்ள வீரர்களை உடனடியாக காப்பாற்ற வேண்டும் பதறினான் பாரி கண்ணீரும் அவலமும் மரணத்தை வெல்லும் வெறியாக மாறியது பழையனோடு வந்த வீரர்கள் காடெங்கும் நுழைந்தனர் யார் யார் எங்கெங்கு வீழ்ந்தனர் என்பது பாரிக்கும் தேக்கனுக்கும் துல்லியமாக தெரியும் குறிப்புகள் சொல்லி எல்லா இடங்களுக்கும் வீரர்களை அனுப்பினர் ஊர்களில் இருந்த வயதான மருத்துவர்களை தோளிலே தூக்கிக் கொண்டு காடெங்கும் ஓடினர் பரம்பின் மக்கள் கொம்பேரி மூக்கனின் நஞ்சென்றால் பிழைக்க வைக்க எம்முயற்சியும் எடுக்க முடியாது ஆனால் கொடி மூக்கனின் நஞ்சு என்பதால் மருத்துவர்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்தினர் உறுதியாக பலரையும் காப்பாற்ற முடியும் என்று அவர்கள் சொன்ன சொல்லே பாரியின் துயரத்தை கட்டுப்படுத்தியது அவனும் வீழ்ந்தவர்களை நோக்கி ஓட தலைப்பட்டான் காலம்பனால் காலெடுத்து வைக்க முடியவில்லை குற்ற உணர்வு அவனது முழு ஆற்றலையும் விழுங்கிவிட்டது இம்மண்ணில் நடக்கும் தகுதியை நான் இழந்துவிட்டேன் பாரி என்று மனம் மன்றாடியபடியே இருந்தது தாங்க முடியாத அவலத்தால் நிலைத்தடுமாறும் திரையர் குல தலைவனை தனித்துவிட பாரி ஆயத்தமாக இல்லை அவனை தாங்கி பிடிக்க தனது இரு கை ஏந்தினான் காலம்பனின் வீரத்தை எதிர்கொள்ள முடிந்த பாரியால் அவனது வேதனையை எதிர்கொள்ள முடியவில்லை தான் செய்த தவறை காலம்பன் மன்னிப்பானா என்று பாரி ஏங்கிய பொழுதெல்லாம் மன்னிக்க கூடாத கொடியவன் நான் என்னை கொன்று அழித்துவிடு பாரி மன்றாடினான் காலம்பன் வெல்ல முடியாத தோல் வலிமை கொண்ட இருவரும் ஒருவரின் அரவணைப்பில் மற்றவர் நிலை கொண்டனர் கழுத்திலே அம்பு பாய்ந்தவனை காப்பாற்ற முடியவில்லை உடலின் பிற இடங்களில் அம்பு பாய்ந்தவர்களை எல்லாம் காப்பாற்றிவிட முடியும் என்று மருத்துவர்கள் உறுதியாக சொன்னார்கள் பொருத்தமான மூலிகைகள் கொண்டு சிகிச்சை மிக தீவிரமாக நடந்தது உயிர் மீக்கும் களத்தில் மூலிகைகளை ஏந்தி நிற்கும் பரம்பின் மருத்துவன் எளிதில் தோற்பதில்லை சுண்டா பூனையாலும் இரத்த சிலந்தையாலும் கொல்லப்பட்டவர்கள் போக மீதமுள்ள அனைவரையும் காப்பாற்றும் வேலை நடந்து கொண்டிருந்தது மருத்துவ குடில் விட்டு நகரவில்லை பாரி கண்ணிலே கருஞ்சுரைக்காய் எரிந்து அடிப்பட்டு வீழ்ந்தவருக்கும் சுண்டா பூனையின் தாக்குதலால் கைகால்களை இழந்த மூவருக்கும் சிகிச்சை தீவிரமாக நடந்தது அவர்களை உயிர்ப்பிழைக்க வைத்துவிட முடியும் ஆனால் உடலுறுப்புகள் இழந்தது இழந்ததுதான் பாரியோடு இணைந்து போரிட்ட இரண்டு வீரர்களையும் கீதானியையும் ஒன்றும் செய்ய முடியவில்லை ஈட்டி நெஞ்சுக்கூட்டை பிளந்து வெளியேறி இருந்தது அவ்விரு வீரர்களின் உடல்களும் அவர்களின் ஊருக்கு எடுத்து செல்லப்பட்டு புதைக்கப்பட்டது கீதானியை எவ்வியூருக்கு தூக்கி வந்தனர் தாய்மார்களின் அழுகை ஊரையே உலுக்கியது கீதானியின் வேகமும் துடிப்பும் பாரியின் கண்களை விட்டு அகலவில்லை பெருகும் கண்ணீரை காலம்பன் பார்த்துவிடக் கூடாது என்று கட்டுப்படுத்தி கொண்டிருந்தான் முடியவில்லை கீதானியை நோக்கி ஈட்டி எறிந்த தனது கையை வெட்டி எறிய வேண்டும் போல இருந்தது காலம்பனுக்கு ஆனால் அக்கையை இப்போது தனது நெஞ்சோடு அணைத்து பிடித்து கொண்டிருந்தான் பாரி இறந்து போன திரையர்களோடு கீதானியையும் ஒன்றாய் சேர்த்து புதைத்தனர் கொன்ற எல்லோரும் ஒன்று சேர்ந்து கொல்லப்பட்டவர்களுக்காக அழுது புலம்பினர் குலச்சமூகத்தில் மரணங்களை கண்ணீர் கொண்டு கடப்பது மரபன்று ஆனால் இப்பொழுது அதை தவிர வேறு என்ன செய்வதென்று தெரியவில்லை புதை குழிகளை மண்மூடுவதை காண முடியாமல் முதலில் அவ்விடம் விட்டு நகர்ந்தது தேக்கன்தான் தவறளித்தது நான்தான் என்பது தேக்கனின் மனதில் மிக உறுதியாக நிலை பெற்றுவிட்டது மூன்று மலைகளை கடந்து கொற்றவின் கூத்துக்களத்துக்கு வந்துள்ளார்கள் என்றால் அது யாரால் முடியும் என்று கணிக்காமல் விட்டுவிட்டேன் பதற்றத்தில் முதலில் தவறளித்தது நான்தான் அதுவே அடுத்தடுத்த தவறுகளுக்கு காரணமாகிவிட்டது வேந்தர்களின் வீரர்களுக்கு இவ்வளவு ஆற்றல் இருக்காது அதனின்னும் உயர்ந்த காரணத்துக்காகவே இது நடக்கிறது என்று பாரி மிக சரியாக கணித்து சொன்னானே அப்பொழுது கூட எனக்கு புரியாமற் போய்விட்டதே தனியே புலம்பி தவித்து ஆற்றாது அழிது வடியும் கண்ணீர் நிற்கவே இல்லை தேக்கனா இது என்று காண்போர் நம்ப முடியாத அளவு மனமுடிந்திருந்தான் தேக்கன் நடந்ததையெல்லாம் கேள்விப்பட்ட கபிலர் நிலை குலைந்து போனார் குலசேகர பாண்டியன் ஏன் இந்த முடிவெடுத்தான் தேவ வாக்கு விலங்கை எடுத்து வர வேண்டிய தேவை என்ன இம்முயற்சிக்கு வேற என்னென்ன காரணங்கள் இருக்க முடியும் என்று சிந்தித்தபடி இருந்தார் பழையன்தான் வேலைகள் எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து கொண்டிருக்கிறான் தேக்கனால் எதுவும் செய்ய முடியவில்லை பாரியோ முழுமுற்றாக உடைந்து போயிருந்தான் புதைக்கப்பட்ட இடத்தில் மறுநாள் நீரெடுத்து ஊற்றி செடி நட்டனர் மாணவர்களை கசப்பில் இருந்து மீட்கும் வழிமுறைகளை செய்ய வேண்டியிருந்தது மாணவர்களில் காயம் படாதவர்கள் யாருமில்லை ஆனால் கடைசியாக பெரும் பள்ளத்தில் உருண்டதால் அளவன் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தான் காலம்பனை தனது மாளிகையிலேயே தங்க வைத்துக் கொண்டான் பாரி தனது மொத்த குளமும் அடிமையாகி இழுத்து செல்லப்பட்டு அதனை மீட்கும் ஒரு வாய்ப்பு பொழுது அதனை செய்வோமா வேண்டாமா என்று பெரும் குழப்பத்துக்கு உள்ளாகி பின் செய்ய துணிந்து அதுவும் கை போன நிலையில் இருக்கும் காலம்பனை பற்றிய சிந்தனையிலேயே இருந்தான் பாரி செய்தி அறிந்து தென்திசை காவலன் கூலையனும் வடதிசை சென்றிருந்த முடியனும் எவ்வியூர் வந்தடைந்தனர் சேரனின் முயற்சிகளிலேயே கவனம் குவித்திருந்த அவர்களுக்கு பாண்டியனின் எதிர்பாராத இந்த திட்டம் புரிந்து கொள்ள முடியாததாக இருந்தது உண்மையில் பாண்டியனின் நோக்கம்தான் என்ன என்பதை அவர்களால் சிந்திக்க முடியவில்லை இவற்றை பற்றி பேச வேண்டும் என நினைத்த தேக்கன் பாரியை தேடி வந்தான் அவனோ எவ்வையூரின் உச்சிப்பாறையின் மீதிருப்பதாக வீரர்கள் சொன்னார்கள் உச்சிப்பாறை நோக்கி சென்றான் தேக்கன் மாலை நேர கதிரவன் மறைந்து கொண்டிருந்தான் தனித்து உட்கார்ந்திருந்த பாரியின் மீது பெரும் கவலை கவிந்திருந்தது காலம்பனோடு தாக்குதல் நடந்த அந்த பொழுதுக்கு பின் இருவரும் பேசிக்கொள்ளவில்லை தாங்கள் கவனிக்க தவறிய பிழைகளை நினைத்து இருவருமே மனமுடிந்திருந்தனர் பாரியின் அருகில் தேக்கன் வந்ததும் அதற்காக காத்திருந்தவனைப் போல பேச்சை தொடங்கினான் பாரி தன் குலத்தை தானே காலம்பன் இம்முயற்சியில் ஈடுபட்டான் தூதுவையின் குலக்கொடிகள் நமக்கும் இரத்த உறவுதானே அதுவும் நம் குலம்தானே அதனை மீக்க வேண்டிய பொறுப்பு நம்முடையதுதானே பாரியின் சொற்கள் சடசடவென இறங்கின அதைவிட வேகமாக அச்சொற்களை சுமந்து, கீழிறங்கிக் கொண்டிருந்தான் தேக்கன் பரம்பின் குரல் ஒலிக்கும் வாசித்தது தீபா